நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த பிப்ரவரி மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மகர ராசி சனியுடைய ராசி. சனியுடைய ராசின்னு சொல்கிறதில்ல நிச்சயமாக சொல்கிறேங்க, பெருமைப்படணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மகர ராசி சனி பகவானுடைய ராசினா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர், குறிப்பாக நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. ஏன்னா இன்றைக்கி வந்து சனி பகவான் பொறுத்த வரைக்கும் லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம். மற்ற கிரகங்கள் வந்து வரும்போது நல்லதும் கொடுக்குறாரு கெட்டதும் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு பேர் உண்டு. ஆனால் சனி பகவான் வந்து வந்தால் மட்டும் ஏன் கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டால், நம்ம செய்கிற நல்லதுக்கோ கெட்டதுக்கோ உடனடி பலன் கொடுக்கறது யாருன்னா இந்த சனி மட்டும்தான். எப்பயுமே ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டரை கொண்டு வந்து நம்ம கையில் ஒப்படைக்கிறது தான் அவரோட வேலை. அந்த மாதிரி தான் இந்த சனி பகவானுடைய வேலை. அவர் மனசில் நல்லதோ கெட்டதோ, ஏன்னா அரசனையும் ஆண்டியாக்க முடியும், ஆண்டியும் அரசனாக்க முடியும். அவருடைய திறமை கொண்டவர் இந்த சனி பகவான் மட்டும்தான். அதனால தான் இன்னைக்கு நீதிமான் அப்படின்னு பேர் வாங்கியிருக்கிறாரு இந்த சனி பகவான். பொதுவாக சனி பகவான் மட்டும் அவருடைய காலங்கள் வரும்பொழுது அந்தந்த வேலைகள் நம்ம செய்துட்டு வந்தோம் அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். ஒரு வீட்டில் இருக்கிற வரைக்கும் 2.5 வருஷம் இருப்பார். மேக்சிமம் ஒரு வீட்டில் 2.5 வருஷம் இருப்பார். அந்த 2.5 வருஷ காலத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? சளி பிடிச்சிருச்சா திருநள்ளாறு போகணும், நவகிரகத்தை சுற்றணும், எள் தீபம் பொருத்தணும், தானம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம்னா அவருடைய மனது குளுமையாக்குறதுக்கு தான். சந்தோஷப்படுத்தும் போது அவர் நிச்சயமாக நமக்கு நல்லதே பண்ணுவார். அதுதான் தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும்னு சொல்கிறது. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு அதாவது ஏழரை சனின்றதை முடிஞ்சு போச்சு. அதனால் சனியுடைய தொல்லை இதுக்கு மேலே இல்லை, நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதை விட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தார். அதனால நிறைய குழப்பங்களும் உங்களுக்குள்ளார இருந்தது. இப்போ சனி பகவான் தான் சொந்த நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு. சனி பகவான் தான் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா அவர் தன் சொந்த நட்சத்திரத்தில் உக்காந்தா அப்போ அந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா தானே இருக்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்கும், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கும், நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி 335 டிகிரியில் மீன ராசியில், அதாவதுன்றது உத்திரிட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சனியுடைய சொந்த நட்சத்திரத்திலே உட்காந்துருக்கிறார். இதுதான் ஒரு ஹைலைட்டு. தான் சொந்த நட்சத்திரத்திலே உட்காந்துருக்கிறார். சூப்பரான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இப்படி உட்காந்துருக்கக்கூடிய உங்களோட ராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல சகாய சனியாக இருக்கிறார்.
பொதுவாக வந்து சகாய சனி, சாதகமான சனி, இது ரெண்டும் ஒன்று தான். அப்போ சொந்த நட்சத்திரத்தில் வரும்போது என்ன பண்ணுவார்? நாம் போடுற ஒவ்வொரு எஃபெக்ட்டுக்குமே நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே நமக்கு வந்து நல்லதாக இருந்து சாதகமாக இருந்ததுன்னா நிச்சயமாக நற்பலன்களை கொடுத்துட்டே இருப்பார். ஒரு உதாரணம், இப்போ நம்ம ஜாதகத்தில் இப்போ செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறோம்? 2 4 7 8 12 செவ்வாய் தோஷம். 1 2 7 8ல் ராகு கேது இருந்தால் நாகதோஷம் சொல்கிறோம். 7 8ல் சனியோ சுக்கிரனோ இருந்தால் தாரதோஷம்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் இல்லைன்னா என்ன பண்ணுவார்? அதுக்கு தகுந்த பலன்கள் நல்லதை அப்படியே கொடுத்துருவார். அப்போ இந்த தோசை இருந்ததுன்னா என்ன பண்ணுவார்? அதுக்கு தகுந்தது போல கழிச்சு தானே மீதி தான் நம்ம கொடுப்பாரு. அதுதான் நான் சொல்கிறேன், நமக்கு சாதகமாக இருந்துருச்சுன்னா, நம்ம ஜாதகம் சாதகமாக இருந்தால் நமக்கு சாதகமாக தான் கொடுப்பாரு. சரிங்களா? அப்போ நம்மளுடைய ராசி அதிபதி சனி பகவான் இன்னைக்கு சகாய சனியாக இருக்கிறதுனால சனியை பற்றின தொல்லை கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் உங்களுக்கு சனி பகவான் ஃபேவராக தான் இருப்பார். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி சனி மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய குழப்பத்தை பார்த்துருப்பீங்க, நிறைய ப்ரெஷர் அனுபவிச்சிருப்பீங்க, டென்ஷன் இருந்திருக்கும், தொழிலை பற்றி பல குழப்பங்கள் இருந்திருக்கும். அப்போ அந்த தொழில் பற்றின கவலையோ, குடும்பத்தை பற்றின கவலையோ, குடுக்கல் வாங்கல் பற்றின கவலையோ, இது எல்லாமே வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து பாருங்க 6ஆம் இடத்துல இருக்குது. ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு 6ஆம் இடம். பொதுவாக 6ஆம் இடம் நம்ம என்ன சொல்கிறோம்? ரோகஸ்தானம். வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், பங்கம், இந்த மாதிரி என்ன சொல்கிறது தான் 6ஆம் இடம். ஆனால் இப்போ பாருங்க 6ஆம் இடத்துல குரு வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அதனால குரு பத்தின கவலையும் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? சனியை பார்த்தா சொந்த நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. அதே மாதிரி குரு வந்து பார்த்தா வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு இந்த மாதம் நல்லது செய்கிறார். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலும் குரு சனி இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து சனி பகவான் சகாய, அதாவது 3ஆம் இடத்துல வந்து சகாய சனி இருக்கிறதுனால தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தொழில் கிடைக்கும். டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகலாம். ஒரு விஷயத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து காலதாமதமானவங்களுக்கு அந்த தொழில் கொடுக்கலாம். முன்ன பின்ன இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு சாதகமான ஒரு முறையில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இடத்துல தொழில் ரீதியாக சப்போர்ட் பண்ணுவார் சனி. அதே மாதிரி குரு பகவான் வக்கரத்தில் வந்து உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, அதாவது குரு வந்து எதுக்கு ஃபேவராக இருப்பார்? புத்திர பாக்கியத்துக்கு ஃபேவராக இருப்பார். ஏன்னா அவருடைய வேலை அதுதான், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம். ஏன்னா அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து வக்கரத்துல இருந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த திருமண வரன் பார்க்குற மகர ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதாவதுன்றது இப்போ உங்களுக்கு குரு பார்வை இல்லை. ஏன்னா குரு பார்வைன்றது 2 5 7 9 11. இப்போ குரு உங்களுக்கு 63ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்கள் வீட்டில் உச்சத்தில் இருக்கிறாரு பார்த்தீங்களா, சூப்பராக வேலை செய்யும். செவ்வாய் வந்து யாருன்னு சொல்கிறோம்? சகோதரன், குறிப்பாக இளைய சகோதரன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணன் தம்பினால் ஒரு பகைப்பட்டு பிரிஞ்சிருக்கிறோன்னு சொன்னீங்கன்னா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சொந்த பந்தத்தினால சங்கடத்தோடு நாங்கள் வந்து தனித்தனியாக இருக்கிறோம்னா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. கொடுத்த பணம் வருமான்னு பார்த்தா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பிரிஞ்சது, இழந்தது, போனது, தடையை நிற்கிறது, இதெல்லாம் நமக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இந்த செவ்வாய் வந்து உச்சம். பொதுவாக செவ்வாய் உச்சம் அடையும் போது, உங்கள் வீட்டில் உச்சம் அடையும் போது நிச்சயமாக உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, நிச்சயமாக ஒரு சில மாற்றங்களை அனுபவத்தோட உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றாரு. ஆனால் முன்னை விட இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவு, திறமை, யோசனை அன்னைக்கு இருந்திருந்தா நீங்கள் எப்படி எப்படியே வாழ்ந்திருக்கலாம். குடும்பத்துக்காக வேண்டி, சொந்த பந்தத்துக்காக வேண்டி, மற்றவங்களுக்காக வேண்டி உழைச்சி கொடுத்துட்டு இப்போ வெறுங்கையை வீசிட்டு திரியிற நிலமை தான் உங்கள் நிலமை. அதனால் பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் உங்கள் வீட்டில் உச்சத்தில் இருக்கிறாரு. 23ஆம் தேதி வரைக்கும் உங்களை யாருமே அசைக்க முடியாது. இதுதான் மறக்க முடியாத ஒரு உண்மை. அதனால் வந்து கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம்னு சொல்லுவாங்க. தனிச்சு ஒரு காரியம் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பொதுவாக ஒரு லொக்கேஷன் போட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். அப்படி போகும்போது பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம போகிற பாதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் நீங்கள் போகிற பாதை அவ்வளோதான், மிஸ் பண்ணிட்டீங்க தப்புன்னு சொல்லாது. அடுத்தது இன்னொரு பாதை காட்டும். அதுவும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு பாதை காட்டும். அதுவும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு பாதை காட்டும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரம் தான் உங்களுக்கு இப்போ இருக்குது. காரணம் என்னென்னா இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் புதன் பகவானும் உட்காந்துருக்கிறார். ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறாரு புதன். இது பார்த்தோன்னா ஒரு அற்புதமான வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு வண்டி வாகனத்துக்கு அதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, இன்னைக்கு வந்து பார்த்தா அழகுக்கு சம்மந்தப்பட்ட சுக்கிர பகவானும் உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறார். இதை தாண்டி பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு மாத கிரகம்னு சொல்லக்கூடிய அசுர குருன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ மகர ராசியில் இப்போ 4 கிரகங்கள் உட்காந்துருக்குது. 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 கிரகங்கள் உட்காந்துருக்குது. அந்த 4 கிரகம் பார்த்தீங்கன்னா அதாவது புதன் 3 தேதி வரைக்கும் தான் உங்கள் வீட்டில் இருப்பார். 3ஆம் தேதி அன்னைக்கு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறிடுவார். அப்போ கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராகு பகவான் தனிச்சு உட்காந்துருக்கிறார் ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடம் சொல்கிறதுல என்ன சொல்கிறோம்? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாருங்க, நிறைய பேருக்கெல்லாம் கொடுத்து வாக்கு காப்பாற்ற முடியாத தாமதமாக இருக்கும். அது இதுக்கு மேலே நடக்கும். ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தில், தைரியஸ்தானத்தில், அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் ராகு பகவானோட போய் 3ஆம் தேதி புதன் பகவான் சேர்றார். அப்போ படிப்பில் இருக்கிற தடைகள் விலகும், படிப்பு நல்லாயிருக்கும். 5ஆம் தேதி பார்த்தோன்னா சுக்கிரனு போய் இணைகிறாரு.
அப்போ வந்து சுக்கிரன் இணையும் போது என்ன ஆகுதுன்னா, நிறைய பேருக்கு இந்த வண்டி வாங்கணும், கார் எடுக்கணும், மாற்றணும், புதுப்பிக்கணும், இடம் வாங்கணும், கிரையம் பண்ணணும், வீடு கட்டணும், வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாமா இல்லை வீடு மாற்றலாமா அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அருமதியான ஒரு தருணம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியனும் பாருங்க உங்கள் ராசியிலிருந்து அடுத்த கும்பத்துக்கு மாறுறாரு. அதாவதுன்றது சூரிய பகவானும் போய் மாறக்கூடிய போது இந்த அரசியல் சார்ந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும், அரசியலில் வேலை செய்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக பின்னாடி ஒரு பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? பெரியாளுடைய தொடர்பு, அதாவது முக்கியஸ்தனுடைய நட்பு கிடைக்கிறது. இன்றைக்கி விட்ட குறை தொட்ட குறைன்ற மாதிரி விட்டு போனவங்களோட உறவுகள் தேடி வர்றது. 23ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் உச்சத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் 23ஆம் தேதி அன்னைக்கு அவரும் 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 4 யோகத்தில் தான் இப்போ உட்காந்துருக்குறாங்க. சூரியனை புதனை பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், சூரியனை சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிரன் ஆதித்ய யோகம், அதே மாதிரி வந்து சூரியன் செவ்வாய் பார்க்கறதுனால பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சூரிய மங்கள யோகம். அடுத்தது வந்து பார்த்துட்டோம்னா இன்றைக்கி புதன் செவ்வாயை பார்க்கறதுனால புதன் மங்கள யோகம். இந்த மாதிரி 4 யோகத்தில் இருக்கிறதுனால இந்த 4 யோகம் அடுத்தது உங்களுக்கு வந்து 2ஆம் இட தனஸ்தானத்தில் போய் உட்காரும்போது நிச்சயமாக அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். இப்போல்லாம் நிறைய எஃபெக்ட் போடுறீங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலை இருந்தும் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, அதாவது வேலை இருந்தும் வளர்ச்சி இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, குடும்பமே எதை நோக்கி போகுது, ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், யாருக்காக பிறந்தோம், என்ன வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோன்னு தெரியாமலேயே வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்னைக்கு பொதுவாக மகராசி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஓமையான வாழ்க்கை. எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கிட்டா, மகர ராசி பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. இந்த நிலைமை எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது, மாறும். நீங்கள் தைரியமாக இருங்க நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா நம்ம எப்படியும் வாழ்கிறது ஒரு வாழ்க்கை இல்லைங்க. நம்ம இப்படி தான் வாழுன்றது ஒரு விதிமுறை இருக்குது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, மகர ராசி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அடுத்தடுத்த கிரகங்கள் அடுத்தது 2ஆம் இடத்துக்கு போகக்கூடிய ஒரு தருணம் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்கும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக மகர ராசிக்கு பொதுவாக இந்த சனி முடிஞ்ச உடனே நீங்கள் ஒரு தடவை திருநள்ளார் போயிட்டு வந்திருக்கணும். போகலை அப்படின்னா குற்றால ஈஸ்வரர், குற்றாலநாதர் குற்றாலத்தில் இருக்குது. ஒரு தடவை குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் போய் கும்பிட்டுவாங்க. குற்றாலநாதர்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாலும் கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம்னு சொல்லுவாங்க. பொறுமையாக செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வேணால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குதான் செய்யுது. அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தே தீர்வார். இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பார்த்து பலனடையலாம். அதே மாதிரி உங்களோட நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.